ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாடி தோட்டத்தில் பார்த்திங்கன்னா இது வந்துட்டு செடி அவரைங்க. செடி அவரை வந்துட்டு வச்சு இப்போ ஒரு 1.5 மாதம் ஆகுதுங்க. இப்போ இதை அந்த செடி வச்சு மாற்றி வச்சுட்டு இதில் பார்த்திங்கன்னா நம்ம மாடி தோட்டத்தில் ஏற்கனவே வந்துட்டு கொடி அவரை வந்து வச்சுருந்தேங்க. கொடி அவரையுமே வந்துட்டு எல்லாம் காய் விட்டு முடிஞ்சிருச்சு. ஏன்னா இப்போ வந்துட்டு சீசன் முடிஞ்சிருச்சு இல்லையா. நம்ம அப்புறம் வந்து நமக்கு அவரைக்காய் வேணும் அப்படிங்கிறக்காக இந்த பார்ட், அதாவது இந்த பார்ட்டில் வந்து வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு 3 செடி வந்து வச்சுருக்கேங்க. இது நல்லாவே பூ எடுத்துருக்குங்க. இந்த மாதிரி சூப்பராக பூ எடுத்து இங்கே பாருங்கள். இந்த மாதிரி பூவெடுத்து வரும்போது நீங்கள் என்ன செய்யணும்னா, நமக்கு வந்துட்டு மோர் வந்து தயிரை வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து தெளித்து விடலாங்க. தெளித்து விடும்போது உங்களுக்கு இந்த மாதிரி பூ வந்து உதிராமல் உங்களுக்கு வந்து வர்ற பூ எல்லாமே பிஞ்சோடவே வருங்க. சூப்பராகவே இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி பூவை ஏறும்போது நல்லா புளிச்ச தண்ணி வந்து நிறைய கொடுக்கணும். புளிச்ச தண்ணி வந்து உங்களுக்கு நிறையா கொடுக்கும்போது உங்களுக்கு நிறையாவே காய் கொடுக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். நானும் இந்த மாதிரி தாங்க ஃபாலோ பண்ணுவேன். அந்த நம்ம இந்த மாதிரி தொடர்ந்து கொடுக்கும்போது நமக்கு வந்துட்டு சூப்பராகவே ஒரு ரிசல்ட் நமக்கு வந்து கிடைக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Nivi's Garden வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.